பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்பெரிய வணக்கம் முருகன் அடி அர்பன் சிங் வாசன் வெற்றியை முழு கரோகரா வெளிமே கருவரா சிமசிம்மா கரவுகிறா நாளுமிக கசிவாகி நாளு மிக கசிவாகி ஞான நிலேத்தம் அது நாடும் நாளுமிகே தசிவாரி ஞான நிலேத்தம் அதை நா சிவான நிறுத்தமும் அதை மாடும் எழுத அனுபூதி எழுத அனுபூ அருள்வாயே ஆசிதழேக்கு அருள்வாயே ஆசிதழிக்கு அருள்வாயே பூழை ஏறுக்கு அதினாக பூளை ஏறுக்கு அதினாக பூணரளி சிறியோ நே பூளை அதினா ഴമി പെരുമാളെ വേഴമീ പെരുമാളെ പെഴ്ദലി ചിതമായി വെഴമിത്ത് പെരുമാളെ വെഴമീത്ത പെരുമാളെ அருள்வா பாடலின் ஆயிரத்தி முப்பது நாளும் மிகுத்த கசிவாகி பொது திருப்புகள் நாளும் மிகுத்த கசிவாகி தினந்தோறும் மிக்க அன்பு ஊரி கசிந்த நெகிழ்ந்து உள்ளத்தினவனாய் ஞான நிருத்தம் அதே நாடும் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்புகின்ற ஏழை தனக்கும் அனுபூதி ராசிதழைக்கு அருள்வாயி இளையனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்யப் பொருத்தம் பெருகி விளங்க அருள் புரிவாயாக பூளை எருக்கு மதி நாக பூனர் அழித்த சிறியோனே பூளை பூ எருக்கு மதி நிலவு நாகம் பாம்பு இவைகளை பூனர் அளித்த சிறியோனே பூன்றுள்ள பெருமான் நீண்டருளைய குழந்தையே தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே உனக்கு வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி தகுதியாக சமயோஜிதமாக யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளி அனுபூதி ராசி ராசிதழைக்கு அருள்வாயே